கொடிகாத்த குமரன் என்று புகழப்படக்கூடிய திருப்பூர் குமரன் ஐயா அவர்களுடைய நினைவு தினம் ஜனவரி பதினொன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அக்டோபர் நாலாம் தேதி சென்னிமலை பக்கத்தில் சே மேலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாரு. தொழில் காரணமாக திருப்பூருக்கு இடம்பெயர்றார். காந்தியோட தீவிர ஆதரவாளராக இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசபந்து யூத் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை திருப்பூரில் ஏற்படுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி நாலாம் தேதி சட்டமறுப்பு இயக்கத்தில் ஈடுபட்டதற்காக காந்தி கைது செய்யப்படுகிறார். இந்த கைதை எதிர்த்து பல இடங்களில் ஊர்வலங்களும் போராட்டங்களும் நடக்குது. திருப்பூர்லேயும் ஒரு ஊர்வலம் நடத்த ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த ஊர்வலத்துக்கு முதல்ல தலைமை தாங்கிறதா இருந்தது பிடி ஆஷர் மற்றும் பத்மாவதி ஆஷர். பட் பிரிட்டிஷ்காரங்க இவங்களை முதலே கைது பண்ணிட்டாங்க. அதனால் இந்த ஊர்வலம் வந்து திரு பி எஸ் சுந்தரம் அவர்கள் தலைமையில் ஜனவரி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நொய்யல் ஆற்றின் நதிக்கரையில் வந்து நடக்குது. ஊர்வலத்தில் பங்கேற்ற எல்லாரும் மீதும் தடியடி நடத்தப்படுது. அதுவும் கொடூரமாக தடியடி நடத்தப்படுது. இந்த தடியடி தாக்குதலில் ராமன் நாயர் மற்றும் திருப்பூர் குமரன் ரெண்டு பேருமே நிலகுலைஞ்சு போகிறாங்க. பலத்த காயம் ஏற்படுது. ரெண்டு பேருமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. ராமன் நாயர் கோமாவுக்கு போனார்னு சொல்கிறாங்க ஜனவரி பத்தாம் தேதி. ஆனால் பதினோராம் தேதி அவர் உயிர் பிழைச்சிட்டார். பலத்த காயங்களோட ஜனவரி பத்தாம் தேதி அனுமதிக்கப்பட்ட திருப்பூர் குமரன் அவர்கள் ஜனவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அன்னைக்கு மருத்துவமனையிலே உயிரிழந்துட்டாங்க. இவருடைய இறப்பு ஒரு சரித்திரம். ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க இவரை தடியடியால் தாக்கும்போது கூட வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேசிய கொடியை கையில் பிடிச்சிக்கிட்டே இருந்தாராம். நிலை குலைஞ்சு கீழே விழுகும் போது கூட தேசிய கொடியை கையிலேருந்து விழுகலை. அதனால இவர் இறப்பிலும் கூட தேசிய கொடியை கையிலே பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அதனால தான் இவரை கொடிகாத்த குமரன்னு சொல்கிறோம். இவரோட இறப்பும் ஒரு சரித்திரம் அப்படின்னு சொல்கிறோம். நன்றி.